ஞாயிறு மதியம் கல்யாணியும் சுந்தரேசனும் கிளம்பி சென்ற பின் அவன் லேப்டாப்புடனும் வெண்ணிலா தன் கல்லூரி பாடத்துடனும் ஒன்றுவிட்டதால் மாலை வரை பேச்சின்றி அமைதியாக கழிந்தது. கல்லூரி பாடங்களை முடித்தவள் இப்போதைக்கு தன் பொழுதுபோக்கான சமையலறைக்குள் புகுந்து கொண்டாள். துவரம் பருப்புக்கும் கடலை பருப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை அந்த வாரத்தில் 10வது முறையாக அவள் அலசி ஆராய்ந்து கொண்டிருக்க, சமையலறை வாயிலில் ஆதவன் வந்து நின்றதையோ அவள் தனக்கு தானே பேசிக்கொள்வதை அவன் கேட்டு வாய்க்குள் சிரித்ததையோ அறியவில்லை. மனம் உறுத்த திரும்பி பார்த்தவள் அவனை கண்டதும் தான் தனியாக பேசியதை கேட்டிருப்பான் போலவே ஐயோ அது வந்து என்று அசடு வழிந்தவாறே வழக்கம் போல இழுக்க, எனக்கு காஃபி வேணும், கொஞ்சம் நகரு, நானே போட்டுக்கிறேன் என்றவனை இடைமறித்து, நானே போடவா, அத்தை கலக்கிறத பார்த்துருக்கேன் என்றாள் தலை சரித்து கெஞ்சுதலாக. அந்த பாவனை என்னவோ செய்ய ம் சரி என்ற ஒற்றை சொல்லோடு ரூமிற்கு விரைந்து விட்டான் ஆதவன். முதன் முதலாக அவனுக்கு தானாக ஒன்று செய்து கொடுக்கிறோம், அவனுக்கு பிடிக்க வேண்டுமே என்று ஒருபுறம் இருந்தாலும் இதை குடித்துவிட்டு நீ சமையலே செய்ய வேண்டாம் தாயே என்று பயந்து அலறிவிட்டால் என்ன செய்வது? அலறட்டும், அப்புறம் காஃபியை தலையிலே கொட்டிவிட்டு வந்துடுறேன். மறந்தும் தான் செய்யாத செயலை நினைத்து சிரித்து கொண்டு காஃபி கலந்து எடுத்து சென்றாள். கல்யாணி செய்து வைத்துவிட்டு போயிருந்த முறுக்கு மற்றும் ஹல்வாவை ஒரு தட்டில் வைத்து காஃபியுடன் அவனிடம் கொண்டு நீட்டினாள். அங்கே வைத்துவிடு என்று டேபிள் ஓரத்தை சுட்டி காட்டிவிட்டு ஒரு புத்தகத்தில் அவன் மூழ்கிவிட, ச்ச, அவன் முகத்தில் என்ன மாதிரி ரியாக்ஷன் தோன்றுகிறது என்று பார்க்கலாம் என்று நினைத்தால் என்னோட காஃபியை விட இந்த புக் இப்போ ரொம்ப முக்கியமாக்கும், அப்புறம் எதுக்கு காஃபி கேட்க வேண்டுமாம் என்று வாய்க்குள் பொறுமித்த கொண்டே வெளியே வந்தாள் வெண்ணிலா. என்ன முணுமுணுக்கிறாய் என்ற ஆதவனின் குரலில் அச்சச்சோ, எப்போதும் போல மனதிற்குள் பேசாமல் வெளியே உளறிவிட்டேன் போலவே என்று பயந்து அது வந்து அது சும்மா என்று உளறி கொட்டிவிட்டு ஹால் சோபாவில் வேகமாக ஓடி அமர்ந்து கொண்டாள். அவன் அவள் கொடுத்த காஃபியை அருந்திவிட்டு நன்றாக தான் இருக்கிறது என்று எண்ணியதை வாய் திறந்து சொல்லவில்லை என்றால் வெண்ணிலாவும் நன்றாக இருந்ததா என்று வாய் திறந்து கேட்கவில்லை. இரவும் உணவு நேரமும் இருவருக்கும் இடையே பேச்சின்றியே கழிய சாப்பிட்ட பாத்திரங்களை கழுவி வைத்துவிட்டு உணவு மேடை துடைத்து ஆதவனுக்கு பாலை சூடு செய்து எடுத்து கொண்டு வந்து அவனிடம் கொடுத்தவள் தனது படுக்கையை எடுக்க கை நீட்டினாள். நீ இனிமேலும் கீழே படுக்க வேண்டாம், அந்த ரூம்ல படுத்துக்கோ என்றான் ஆதவன்.
ஒன்றும் சொல்லாமல் அவனை ஒரு முறை ஓரக்கண்ணால் ஏன் என்று கேட்டுவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து அடுத்த அறையில் தஞ்சமானாள் வெண்ணிலா. என்னதான் தனித்தனியே படுத்தபோதும் ஒரே அறையில் இருந்தபோது மனதில் ஒருவித நிம்மதியாக இருந்தது போல உணர்ந்தாள் வெண்ணிலா. அந்த உணர்வு என்னவென்று இனம் காண முடியாமல் அவனிடம் ஏன் என்று நேருக்கு நேராக கேட்காமல் இப்போது என்ன யோசனை என்று ஒரு மனம் கேள்வி கேட்க, அதற்கு பதில் சொல்லும் விதமாக இன்னொரு மனமோ மறுத்து ஏதும் கூறினால் என்னவோ அவன் அருகில் தான் படுக்க விரும்புவது போல் ஆகுமோ? அருகில் என்ன அருகில், அவன் கட்டிலில் படுப்பதும் தான் தரையில் படுப்பதும் அருகிலா? ஆனால் ஒரே அறையில் இப்படி தனித்தனியாக படுப்பது கூட பிடிக்கவில்லை போல. பிரீத்தியை மறக்கவே இல்லை போலவே. எப்போது அவளை மறந்து என்னை மனைவியாக ஏற்று என்று கண்டதையும் நினைத்து கலங்கியது. அடுத்த நாள் 5 மணிக்கெல்லாம் எழுந்து சமையலில் தன் திறமையை நிலைநாட்டிக் கொண்டிருந்தாள் வெண்ணிலா. 6 மணிக்கு எழுந்து ஜாகிங் செல்ல வெளியே வந்தவன் அந்த நேரத்தில் சமையலறையில் சத்தம் கேட்கவும் என்னவென்று எட்டி பார்த்தான். அவன் வந்த நேரம் அவள் இட்லி பாத்திரத்திலிருந்து அந்த இட்லிகளை தண்ணீர் தெளிக்காமல் சூட்டோடு எடுத்துவிட்டு அதனால் கை சுட்டுவிட அதை ஊதிக்கொண்டு வேலை செய்து கொண்டிருந்தாள் வெண்ணிலா. காலேஜ் கிளம்பாமல் இங்கே என்ன உருட்டுகிறாய் என்று ஆதவனின் குரலை எதிர்பாராமல் வேகமாக திரும்பி மேடையிலிருந்து சில பாத்திரங்களை கீழே தள்ளிவிட்டாள். அவற்றை அவனும் சேர்ந்து எடுக்க காலைக்கும் மதியத்துக்கும் சமையல் செய்கிறேன் தான் என்ற அவளின் பதிலில் சிறு கோபத்துடன், படிக்கிற எண்ணமே இல்லையா? இத்தனை நாள் லீவ்ல இருந்தபோது செஞ்சது ஓகே, காலேஜ் போகும்போதெல்லாம் இந்த சமையல் வேலை ஒன்றும் வேண்டாம் என்று அவன் கண்டிக்க, இல்லை ஒரே ஒரு வாரமாத்தான் ப்ளீஸ், என்னால் முடியலைன்னா நானே ஸ்டாப் பண்ணிடுறேன் ப்ளீஸ் என்று அவள் கெஞ்ச, காலையில் எழுந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது நல்லா படிக்கிறதை விட்டுவிட்டு கையை சுட்டு காலை சுட்டு ஏன் தான் இந்த வேலையோ என்னவோ பண்ணிக்கொள், நான் ஜாகிங் போகிறேன் என அழுத்து கொண்டு கிளம்பினான். உங்களுக்கு டீ என்றவள் அவன் பதில் சொல்லும் முன், நீங்க ஜாகிங் போயிட்டு வந்துதானே குடிப்பீங்க, மறந்துட்டேன், அப்புறமா கலக்கட்டா என்றாள். பதிலை தெரிந்து கொண்டே கேள்வி கேட்கும் பழக்கத்தை விடு என்று அவன் கண்டித்தவாறே வெளியேறிவிட தலையில் ஒரு முறை கொட்டிக்கொண்டு தன் வேலைகளில் முனைந்தாள் வெண்ணிலா.
அவன் வந்ததும் அவனுக்கு அருந்த டீயை கொடுத்துவிட்டு அவனுக்கும் தனக்கும் மதிய உணவை புதிதாக வாங்கி வந்த டிஃபன் பாக்ஸ்களில் வைத்துவிட்டு தனது உடையை அவர்களது அறையிலிருந்து எடுத்துக்கொண்டு மற்றொரு குளியலறைக்குள் புகுந்தாள் வெண்ணிலா. குளித்து இளம் வயலட் நிற ஒர்க் செய்த சல்வாரை அணிந்து தலைவாரி அவள் வெளியே வரும்போது ஆதவனும் தயாராகி அப்போதுதான் வெளியே வந்தான். இருவரும் சற்று நேரம் சுற்றியுள்ளவரை மறந்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தனர். வயலட் நிற ரோஜாவை போலிருந்தவளை தன் கைக்குள் கொண்டு வந்து அந்த சிவப்பு ரோஜா போன்ற இதழ்களை வருடி வெட்கத்தில் சிவந்திருக்கும் அந்த பிங்க் நிற ரோஜா போன்ற கன்னக்கதுப்பில் ஒரு முத்தமிட்டு ஓடி விளையாடும் அந்த இரு கருநிற ரோஜாக்களை ஊடுருவி அதன் விளையாட்டை நிறுத்தி ஒரே நிலையாய் தன்னை நோக்க வைத்து இளஞ்சிவப்பும் வெண்மையும் கலந்த சற்று பெரிய ரோஜாவை போன்ற அந்த கழுத்தில் முகம் புதைத்து இப்படியாக தறிக்கெட்டு ஓடிய தன் எண்ணங்களைக் கண்டு தானே மிரண்டு தலையை பலமாக ஒரு உலுக்கு உலுக்கி தடை செய்துவிட்டு அவன் நிமிரும்போது வெண்ணிலாவும் அவன் பார்வையின் மாறுதல்களை இனம் காண முடியாமல் சற்றே தடுமாறிவிட்டு தன்னை சுதாகரித்திருந்தாள். இருவரும் காலை உணவை எதிரெதிரில் அமர்ந்து உண்ணும்போது இருவருக்கும் மற்றவரின் பார்வை தங்கள் மேல் விழுவது புரிந்தாலும் அந்த பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் உணவிலேயே கவனமாக இருந்தன. அப்போதுதான் ஞாபகம் வந்தவளாக, அத்தான் நான் காலேஜ் போகிற ரூட் ஒரு தரம் சொல்றீங்களா, கொஞ்சம் குழம்பி விட்டது என்றாள் பாவமாக. அப்பாவோடு போகும்போது வேடிக்கை பார்த்து கொண்டே ரூட்டை கவனிக்கவில்லையா என்று கேள்வி கேட்டான் ஆதவன். அவள், இவனுக்கு எப்படி நான் வேடிக்கையில்தான் கோட்டை விட்டேன் என்று தெரியும் என்று மனதில் எண்ணியவாறே பதில் சொல்லாமல் இருக்கவும், தட்டில் தெரியுதா ரூட், ஒழுங்கா கேளு, இங்கிருந்து மெயின் ரோடு வர நடந்து போ, மோஸ்ட்லி அடையார் வரைக்கும் போகும், ஷேர் ஆட்டோ ஏதாவது வரும், அந்த ஆட்டோக்காரனையே கேளு கிண்டி வரைக்கும் போவானான்னு, இல்லைனா அடையார்ல இறங்கி இன்னொரு ஷேர் ஆட்டோ பிடித்து கிண்டி ரயில்வே ஸ்டேஷன் போ, அங்கிருந்து தாம்பரம் போற ட்ரெயின்ல ஏறி குரோம்பேட்டையில் இறங்கு என்று நீளமாக பேசி முடித்தான். ஆகா, சொல்லும் போதே இவ்வளவு நீளமாக இருக்கே, எப்படி போக போறேனோ என்று முதலில் எண்ணியவள் பின்னர், மாமா பஸ்ல இல்ல அத்தான் கூட்டிட்டு போனாங்க, நீங்க ஷேர் ஆட்டோன்னு சொல்றீங்க என்று தன் அடுத்த சந்தேகத்தை கேட்டாள். பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் நடந்து போனேன்னா இப்ப சாப்பிட்ட இத்தனோண்டும் செரித்து விடும், பேசாம ஷேர் ஆட்டோலயே போ என்று முடித்துவிட்டு கை கழுவ எழுந்தான். காலேஜுக்கு நேரமாக தன் பையை எடுத்துக்கொண்டு கிளம்பிய போது திரும்பி வீட்டுக்கு வரும்போது வீட்டில் ஒருவரும் இருக்க மாட்டார்கள், சாவி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சுத்தமாக வரவில்லை வெண்ணிலாவிற்கு. விவரமாக ரூட் சொல்லிய தலைவருக்கும் வீட்டுக்கு வரும்போது அவள் என்ன செய்வாள் என்பது தெரியவில்லை.
சார் ஆட்டோவில் ஏறி அமர்ந்து அடையாறை அடையும் முன்னரே, கடவுளே, இதற்கு பஸ் ஸ்டாண்டு வரை நடந்து வந்து உணவை செரிக்க விட்டிருக்கலாம், என்ன குழுக்கு செரிக்காமல் போனாலும் வாந்தி வர செய்துவிடும் போல என்ற எண்ணம் பிறந்தது வெண்ணிலாவிற்கு. ஒரு வழியாக சென்னை டிராபிக்கில் மிதந்து காலேஜுக்கு வந்து சேர்ந்தாள். எப்போதும் பவித்ராவை தவிர வேறு யாருடனும் அதிகம் பேசாமல் ஒரு சின்ன சிரிப்புடன் வளைய வருபவள் என்றாலும் புதிதாய் அதுவும் திருமணம் நடந்து வந்தவள் என்பதால் தோழிகள் அனைவரும் கேலி கிண்டல் என வறுத்தெடுக்க ஆரம்பித்தன. எல்லாவற்றுக்கும் உண்மையை சொல்ல முடியாமல் ஒரு செயற்கை சிரிப்பையே உதிர்த்து கொண்டிருந்தவள் கேலி அளவு மீறி போகவும் அனிச்சை செயலாய் பவித்ராவை பார்த்தாள். அவள் பார்வையின் அர்த்தம் ஏதோ நல்லதில்லை என்பது போல் பவித்ராவிற்கு பட்டது. தோழியை மற்ற அனைவரிடமிருந்தும் மீட்டு தங்கள் மேஜையில் போய் அமர்ந்தபோது மணி அடித்து அவர்கள் பேச்சை நிறுத்தியது. உணவு இடைவெளியில் ஒரு மரநிழலில் அமர்ந்து பவித்ரா கேள்விகளால் குடைய கண்கள் கலங்க பேந்த பேந்த விழித்து கொண்டிருந்தாள் வெண்ணிலா. உனக்கு அவரை பிடித்ததா? சும்மா பாட்டி சொல்றாங்க அப்பா சொல்றாங்கன்னு சரின்னு மண்டையா மண்டையா ஆட்டினியா? அவர் அந்த பெண்ணை காதலிச்சிருந்தா என்னடி செய்வ? மனம் மாற காத்திருப்பியோ? ரொம்ப தியாகியோ நீ? வாய் திறந்து யார்கிட்டையாவது பேசணும் நிலா. உன்னை என்னதான் செய்யறதோ. சரி, கல்யாணம் ஆனதும் அவர் கீழே படுக்க சொன்னால் அதற்கு மண்டை ஆட்டுனியா? நானா விருப்பப்பட்டா இந்த கல்யாணம் நடந்தது? என்கிட்ட ஏன் எரிஞ்சு விழுறீங்க என்று கேட்பதுதானே. இப்படியே எல்லாத்துக்கும் சரி சரின்னு போயிட்டே இரு, உன் தலையில நல்ல மிளகா அரைப்பாங்க என்று அவள் தன் உயிர் தோழிக்கு நடந்ததை நினைத்து புலம்பி திட்டி பதில் பெற்று கொண்டிருந்தாள். திட்டாத பவி, எனக்கு அப்ப என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்பா வேற பாட்டியோட உயிர் அது இது என்று சொன்னதால் பயந்துட்டேன் பவி என்றாள் அழுகுரலில். உனக்காகன்னு யாரும் ஏதோ செய்யறதில்ல, நீ மட்டும் எல்லாருக்காகவும் பாரு, என்னவோ போ என்று கடைசியில் சலிப்பில் முடித்தாள் பவித்ரா. பவித்ரா நிலாவிற்கு முற்றிலும் மாறுபட்டவள். தாய் தந்தை ஒரு தங்கை என்ற ஒரு அழகான கூட்டிற்குள் வளர்ந்தவள் என்றாலும் தந்தையின் வளர்ப்பில் தைரியமும் தப்பை தப்பென்று நிமிர்வுடன் சுட்டிக்காட்டும் திறனும் சற்று அதிகமாகவே இருந்தது. வெண்ணிலாவின் கள்ளங்கபடம் இல்லாத முகமும் குணமும் வெகு சீக்கிரத்திலேயே இருவரையும் தோழிகளாக்கி விட்டது. அவளது கடந்த காலம் தெரிந்தபோது அவளின் மேல் இன்னமும் பிடிப்பு ஏற்பட்டது என்றால் அதை மறைத்து முகத்தில் எப்போதும் இளம் புன்னகையை பரவி விட்டிருப்பது அவள் மேல் ஒரு மதிப்பையும் உண்டாக்கியது. நிலாவின் அழுகுரலும் மன்னித்து விடேன் பவி என்ற கெஞ்சலும், என்னிடம் ஏன் மன்னிப்பு, உன் நல்லதற்கு தான் சொன்னேன் என்று கூறி அந்த வாக்குவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தாள் பவித்ரா.
அப்புறம் அம்மாவும் அப்பாவும் உன்னையும் உன் கணவரையும் ஒரு நாள் டின்னருக்கு கூப்பிடுன்னு சொன்னாங்க. உங்க வீட்டு ஃபோன் நம்பர் கொடு, அப்பா உன் கணவர்கிட்ட பேசுவாங்க என்று அவர்கள் வீட்டு ஃபோன் நம்பரை கேட்டாள். அத்தா மட்டும் செல்போன் மட்டும்தான் வச்சிருக்காங்க, அந்த நம்பர் தரட்டா என்று கேட்டு குறித்து வைத்திருந்த எண்ணை அவளுக்கு கொடுத்தாள் வெண்ணிலா. அதன் பின் லேப்பிலும் அசைன்மெண்ட்டுக்கான குறிப்பு சேர்ப்பதிலும் நேரம் சென்றுவிட 4 மணிக்கு கல்லூரி முடிந்து ஜன சந்தடியில் சிக்கி வீடு வந்து சேர்ந்தபோதுதான் வீட்டில் யாரும் இல்லை, உள்ளே செல்வதற்கு சாவியும் தன்னிடமில்லை என்பது உரைத்தது வெண்ணிலாவிற்கு. சிறிது நேரம் ஐயோ என்று வர ஓய்ந்து போய் படிக்கட்டில் அமர்ந்து விட்டாள் வெண்ணிலா. காலேஜ் முடிந்து ட்ரெயின் ஏறி பஸ் மாறி ஷேர் ஆட்டோ பிடித்து சக்கையாய் புளிந்த உடம்போடு வந்து சற்று நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று பார்த்தால் ச்ச என்று பெரும் எரிச்சல் வந்தது வெண்ணிலாவிற்கு. என்ன செய்வது, நடந்ததையே நினைத்து இப்படி உட்கார்ந்திருந்தால் சாவி துள்ளி குதித்து ஓடி வருமா? அடுத்து என்ன செய்வதென்று பார்க்கலாம் என்று சற்று நேரத்தில் சமாதானமாக்கி ஆதவனுக்கு ஃபோன் செய்யலாம் என்று முடிவு பண்ணி மெயின் ரோடு வரை நடந்து சென்று ஒரு பப்ளிக் டெலிஃபோன் பூத்திற்குள் நுழைந்து ஆதவனின் எண்ணை டயல் செய்தாள். ஒரு ரிங்கிலேயே ஃபோன் எடுக்கப்பட மறுமுனையிலிருந்து வந்த ஹலோ ரொம்பவும் மெது குரலில் இருந்தது. ஒரு நிமிடம் அவன்தானா என்ற சந்தேகம் வந்துவிட, can I talk to mister Aadhavan என்ற அவளது கேள்விக்கு, நீயா, நான் ஒரு மீட்டிங்ல இருக்கேன், அப்புறம் பேசுறேன் என்று அவர் பதில் பேசுக்குள் வைத்து விட்டான் ஆதவன். தன்னை இனம் கண்டு கொண்டானா, இல்லை வேறு யாரோ வேறு யாருக்கோ சொன்ன பதிலா, தப்பான நம்பரோ? கிடைத்த பதிலால் திரும்பவும் கூப்பிடவும் தயக்கமாகவே இருக்கவே பேசாமல் வந்துவிட்டாள். சற்று நேரம் கழித்து முயலலாம் என்ற எண்ணத்தில் வீடு வரை சென்று திரும்பவும் நடக்க வேண்டுமே என்று அருகிலிருந்த மாங்கனி விநாயகர் கோவிலில் சென்று சாமி கும்பிட்டுவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அதே நம்பருக்கே முயன்றாள். அப்போதும் எடுத்து அவளது ஹலோவிற்கு பின் மீட்டிங்கில் இருக்கிறேன் என்று நான் சொல்லவில்லை என்று கடித்த பற்களுக்கு இடையே அவன் வார்த்தையை துப்பவும், இல்லத்தான் சாவி என்று தொடங்கும் முன் தொடர்பு துண்டிக்கப்பட்டிருந்தது. ஜிவு ஜிவு என்று கோபம் ஏற வீட்டுக்கு வந்து சேர்ந்தவள் அந்த அப்பார்ட்மெண்டில் விளையாடும் இடத்திற்கு சென்று ஒரு பெஞ்சில் அமர்ந்து கண்மூடி தன்னை சமன்படுத்தினாள். மீட்டிங்கில் இருக்கும்போது தொந்தரவு செய்ததால் தான் கோபம் கொண்டிருக்கிறதாக இருந்த போதும் பவி சொல்வது போல் இன்னும் அந்த பிரீத்தியே நினைத்து கொண்டிருப்பதால் தான் என்ன செய்தால் கூட கடித்து குதிர தோன்றுகிறது போல என ஆயிரம் ஆயிரம் விதமாக ஓடிக்கொண்டிருந்த போலவே வேகமாக ஓடின. 9 மணிக்கு உள்ளே நுழைந்த ஆதவன் பைக் ஸ்டாண்டில் வண்டியை நிறுத்திவிட்டு மேலே வீட்டுக்கு சென்றான். வெண்ணிலா அமர்ந்திருந்த இடமோ பைக் ஸ்டாண்டுக்கு எதிர் திசையில் என்பதால் அவன் அவளை கவனிக்க வாய்ப்பில்லாமல் போனது.
மேலே சென்று பூட்டியிருந்த வீட்டை பார்த்தவன், ஹோ காட், எங்கே போனா? காலேஜ் முடிந்து வீட்டுக்கு வரும் வழியில் ஏதோ பிரச்சனையோ? அதற்கு தான் அழைத்தாளோ? கடவுளே, போனை எடுக்கவில்லையே, இப்போ எங்க இருக்கிறாளோ? அவளுக்கு ஒன்றும் ஆகியிருக்க கூடாதே, ப்ளீஸ் கடவுளே, நோ என்று பதட்டத்தில் 100 காதா தூரம் எண்ணத்தை ஓடவிட்டான் ஆதவன். சற்று நிதானித்து அவள் மாலையில் அழைத்த அந்த எண்ணிற்கு பிறகு முயன்றான். பப்ளிக் டெலிஃபோன் நம்பர் உடனே கிடைக்குமா என்ன? அவன் பொறுமையை ஒரு கால் மணி நேரம் சோதித்துவிட்டு பின்னர் யாரோ எடுத்தார்கள். எடுத்தவரிடம் அது எந்த ஏரியா என்று விசாரித்துவிட்டு அருகில் இருக்கும் பூத் என்பதை அறிந்த பின் போனை வைத்தான். பிறகுதான் தோன்றியது, ஓ சாவி இல்லை போல, அதற்கு தான் அழைத்திருக்கிறாள். இப்போது எங்கே இருக்கிறாளோ? ச்ச பாவம், காலேஜ் முடிந்து பசியோடு அசதியாய் வந்திருப்பாள். அவளும் மறந்துவிட்டாள் என்றால் நானாவது எடுத்து கொடுத்திருக்கலாம் என்று நொந்தவாறே அவளை தேடி கீழே சென்றான். அப்பார்ட்மெண்ட் வளாகத்தை ஒரு முறை சுற்றி வந்த பின் குழந்தைகள் விளையாட்டு இடத்தில் அவள் இருப்பதை கண்டுவிட்டு மனதில் நிம்மதியுடன் அங்கே சென்றான். நீ ஃபோன் பண்ணும்போது மீட்டிங்ல இருந்தேன், அதுதான் சாரி என்று முதன் முதலாக அவளிடம் மன்னிப்பை அவன் வேண்டியதும் ஒன்றும் சொல்லாமல் அவனோடு கூட சேர்ந்து நடந்தாள் வெண்ணிலா. நாளைக்கு மறந்துடாம இன்னொரு செட் சாவி எடுத்துட்டு போயிடு என்ன என்று அவன் கேட்டதற்கும் ஒரு தலையாட்டலே பதிலாக வந்தது. அந்த மௌனம் ஏதோ செய்ய நிலா, நிலா I am sorry என்று திரும்பவும் அவன் கூறியபோது நிலாவிற்கு கோபம் முற்றிலுமாக வடிந்து விட்டிருந்தது. ஆனால் திரும்பவும் அது விஸ்வரூபம் எடுத்து இருவரையும் ஆட்டி வைக்கப் போகிறது என்பதை இருவருமே அறியவில்லை.